எஸ், மறுபடியும் லைஃப்க்கு வந்துட்டேன். மறுபடியும் நாங்கள் பாருங்கோ மலைக்குள்ளால மறுபடியும் போகிறோம். இப்போ எங்களுக்கு இங்கே நேரம் நாலு இருபத்தி மூன்று, பின்னேரம் நாலு இருபத்தி மூன்று. உங்களுக்கு நான் பின்பக்கமாக காட்டுறேன். ஓ சரி சரி சரி, பாருங்க எப்படி இருக்குண்டு. ஓ நான் நான் சரி சரி, ஓம் ஐயா ஓம் ஐயா, எப்படி இருக்குன்னு பாருங்க மேலே மறுபடி. ஓம் ஐயா ஓம் ஐயா, விடுங்க அம்மா இருக்கா லைஃப் காட்டிட்டு வரேன். நீங்க பாருங்க பாருங்க எப்- எப்படி இருக்கிற பாருங்க. மலைக்குள்ளால போறோம் நாங்க மறுபடி. நோ நோ நோ, சரி சரி சரி. இங்கே ஒரு ஆள் என்ன கொஞ்சுது. சரி ஆட்டாதீங்க, கேமரா ஆட்டாதீங்க. நெய் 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 நெய். என்னது பாருங்க, யாருமே பார்க்க வரையிலையம்மா அந்த லைஃபை. ம் வந்துட்டோம் வந்துட்டோம். ரெண்டு பேர் இருக்கணும் லைஃப் பார்க்க. அந்த மலையை பாருங்க, பெரிய ஒரு மலை. திருப்பியும் மலைக்குள்ள உள்ளுக்குள்ள போகிறோம், ரோட்டுக்குள்ள, மலை மலை ரோட்டுக்குள்ள. தெரியுமோ தெரியல எவ்வளவோ. இந்த வெள்ளை வெள்ளையா நிற்கிறது ஆடுகள் ரெண்டு மேயுதோப்பா அதுல இல்லையேன்னு. ஆ அந்த மலை உச்சி எல்லாமே வெள்ளை வெள்ளையா இருக்குல்ல. கா மரங்கள் மரங்கள் அழிச்சிருக்குது போல என்ன. ஓ மரங்கள் நினைக்க பட்டுட்டுது போல. நிறைய மரங்கள் மரங்கள் நிறைய நினைக்க பாருங்க, அந்த பட்டு இருக்குது, வெள்ளை வெள்ளையா இருக்கிறது.
Police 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 police.
போலீஸா
No blood.
Blood. இவர் போலீஸ் என்னட்டார். அந்த மோட்டார் பைக்கில் போகிறது பிளட் எடுத்துக்கொண்டு போகிறவ போயினோம். எப்படி இருக்கு பாருங்க மலையல். நான் திருப்பி எவ்வளோ பெரிய பெரிய மலையலண்டு. இன்னும் வெயில் பாருங்க, வெயில் பயங்கர வெயில் இன்றைக்கு. தெரியுதோ தெரியல. நான் காற்று மேலே இங்கே இங்கே பாருங்க, இங்கே இப்படி பார்க்க தெரியுது. மலை நடுவுக்குள்ளால தான் போகுது. ஆனா மண் மேடா மலை மேடா இது?
பார்த்தா மரங்கள்லாம் நிக்குது. மரங்கள் மேலே
Sorry
மலையில எப்படி மரங்கள் நிற்கும்? கரங்கல்ல மலை நிக்குது. மண் மேடு. மண் மேடுல அதுகள் ஆடுகள் மேயும், புல்லுகள் ரெண்டும் கொள்ளும்படிய மண் மேடு, பெரிய மண் மேடுகள் நினைக்கிறேன். அது அதுக்குள்ள நடுவால தான் ஏன்னா மரங்கள் முளைக்காது. ம- கருங்கல்ல எப்படி ம ம- இதுண்டு மரங்கள். இது கருங்கல் பாறை. அந்த இதுல வாரது ஏன்னா
யா கரங்கலங்கள மண்ணு
அங்காளமா நீங்க முன்னு கருங்கல்லா
மேலே உடைச்சிக்கிறாங்க.
மேலே உடைச்சிருக்குது. இந்த இது கருங்கலோ? இங்க இங்கே
மேலே உடைச்சி தான் ரோடு போகும்.
மேலேயே உடைச்சு தான் ரோட்டு போடுற பாருங்க. வெட்டுப்பட்டிருக்கு மேலையில எல்லாம். மேலேயே உடைச்சு தான் ரோட்டு. மலைக்குள்ளால தான் போகுது இந்த ரோட்டு. பெரிய மூன்று வழி ரோட்டு.
சவுக்கு மரத்தை பாருங்க.
சவுக்கு மரம் ஏன்னா அதுல எல்லாம்.
பச்சை பசலை நிற்கணும்.
ம் இந்த பாருங்க, இந்த தெரியுது. இந்த இதெல்லாம் கருங்கல் தான்.
மரங்களை வச்சு நாட்டிக்கிறாங்க.
ம் மரங்கள் வச்சு நாட்டி இருக்குது. இங்க இதெல்லாம் பாருங்க, கருங்கல் வெட்டுப்பட்டிருக்கு இந்த ரோட்டுக்கரையில ஃபுல்லா. நாங்க இப்ப லண்டன்ல இருந்து ஸ்காட்லாந்து போய் கொண்டிருக்கிறோம். கார்ல போய் கொண்டிருக்கிறோம் ஸ்காட்லாண்டுக்கு. எங்கட வீட்டை இருந்து ஸ்காட்லாண்டுக்கு நாலரை மணத்தியால கார் ஓட்டம், இருநூற்றி எழுபத்தி எட்டு மைல். ஏன்னா இருநூற்றி எழுபத்தெட்டோ இருநூற்றி அப்படி சம்திங் இருநூற்றி எண்பது மைல் தூரம். நாங்கள் பேர்மிங்கத்தில் இருக்கிறோம். பேர்மிங்கத்தில் இருந்து ஸ்காட்லாந்து போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே காத்தாடியல் எப்படி பறக்குதுன்னு. சூரியன் காத்தாடிகளும் இட இட நட்டு வச்சிருக்கிறோம் கரண்டுக்கு.
ட்ரீயை பாருங்க.
அங்கே பாருங்க, ஷீப் தெரியுது. விடுங்க அம்மாவை.
ட்ரீயை பாருங்க.
ட்ரீயை பாருங்க, எந்த பெருசா இருக்கிற மரங்களை பாருங்க. மரம் பாருங்க, எப்படி பாருங்க, நிறைய மரம்.
ட்ரீ பாத்தீங்களா ப்ரோ?
இங்க பாருங்க அம்மா, அவ்வளவும் நட்டுருக்கணும் போல. நட்டு பெரிய வளர்ந்து நிறையவே நிக்குது. ஃபுல்லாவே இங்க கூட மரங்கள் தான். ரோட்டுக்கரை ஃபுல்லாவே மரங்கள் தான் நிறைய இருக்குது. இந்த நாங்க போற மோட்டவே இது எம் சிக்ஸ் மோட்டவேல போறோம் நாங்க. அது ஃபுல்லாவே மரங்கள் தான். இனி எம் செவன்டி த்ரீ மோட்டவேக்கு இறங்குவோம். காத்தாடிகள், மரங்கள், ஆடுகள், குதிரைகள், மற்ற மாடு, அதுகள் தான் நிறைய இந்த ரோட்டுக்கரை ஃபுல்லாவே இருந்துச்சு நாங்கள் பார்க்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம் எல்லாமே. டயர்ட்னஸ் இருந்தாலாம் can kill take the பிரேக்கா. இதில் எழுதி போட்டிருக்கு. எழுதி எழுதி போடல, டிஸ்பிளேல போய் கொண்டு இருக்குது, தெரியுதா இல்லை. டயர்ட்னஸ் இருந்தால் பிரேக் எடுத்துட்டே போங்குவான். இங்க பாருங்க, அதுல அந்த அந்த இதுல காத்தாடியில பாருங்க, எவ்வளவு காத்தாடிகள்.
கரண்ட் கரண்ட்
ஆ ஃபுல்லா காத்தாடி தான் அங்க ஃபுல்லா, அது ஃபுல்லாவே காத்தாடி. மேல உச்சியில நிறைய காத்தாடிகள். இந்த சைடு ஆலியன் லுக் ஆலியன் அவுட் சைட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எனக்கு எவ்வளவு ரியல் இருக்குன்னு பாருங்க ஐயா.
அப்ப பாருங்க அப்போ
இங்க பாருங்க எவ்வளவு ரியல் எல்லாம் நிக்குதுண்டு, எவ்வளவு ரியல் எல்லாம் இருக்குது. காத்தாடி எல்லாம் சுத்துது பாருங்க.
அங்க முன்னு முன்னு அப்பா.
பாருங்க, பெருசா அங்க பாருங்க, முன்னுக்கு பாருங்க, முன்னுக்கு பாருங்க ஐயா. ஐயா குனிஞ்சு பாருங்க முன்னுக்கு. மகனுக்கு க- அவர் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாரு எல்லாத்தையும். ம்ஹும். எப்படி இருக்கு பாருங்க.
I tired Abu.
O,
அடியே I tired அடி I tired.
சாலை வழியாக நாங்க ஸ்கொட்லாந்து போய் கொண்டிருக்கிறோம். நெடுஞ்சாலை வழியாக, நெடுஞ்சாலை வழியாக லண்டன்ல இருந்து ஸ்காட்லாந்து போறோம் நெடுஞ்சாலை வழியாக. காத்தாடிகளை பாருங்க. காத்தாடி காத்தாடி. எனக்கு இந்த காத்தாடிய Scotland போர்டரா?
Scotland border.
எங்க போட் போயிட்டுதா? ஆ
The road. Immigration.
ஆ இமிக்ரேஷனா? நான் பார்க்கையில பாருங்க. நான் அந்த காத்தாடியில
Passport நான் பாஸ்போர்ட் ஒன்றுமே கொண்டு
ஆ
நீட்டாக பார்த்து
இப்ப ச- நாங்க போன முறை வரைக்கும் பாஸ்போர்ட் ஒன்றும் காட்டையில தானே, அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இமிக்ரேஷனை பற்றிய
ஹெவி வெஹிக்கிள் தான் கூட மோட்டர்வேயில பெரிய லாங் வெஹிக்கிள்கள் தான் கூட போறது. ரீசைக்கிளாம் எம்என்ட போய் கொண்டு இருக்கிறது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மலையில பார்க்கத்தான் எனக்குமே அதிர்ச்சியாயும் ஆசையாயும் பார்க்கறது. உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுவோம்னு தான் நான் இந்த மலைகளை தான் மலைக்குள்ளால போயக்குள்ள ரொம்ப அழகாயும் ஒரு இயற்கை இயற்கை சூழ்ந்தலமா இருக்கு. இங்க பாருங்க எப்படி எல்லாம் ரோட்டு செய்திருக்கிற மாதிரி பாருங்க. மலை நடுவுக்குள்ள எங்கட நாடுகள்ல இருக்குத்தான். ஆனா இது ஓ ஐயா ஒரு ஷீப் இருக்குது, போய் பாருங்க அங்க ஷீப். ஐயா அங்க பாருங்க எப்படி எப்படி இருக்கு ஹில்லுல இருந்து பாருங்க, எப்படி மரங்களை பாருங்க. இந்த பாருங்க இவ்வளவு மரம் எல்லாமே நான் நினைக்கிறேன் அஹ் விதையல் போட்டு முளைக்க வச்சிருக்கிறேன். வேணா அல்லது கூட நட்டுச்சிட்டமோ தெரியாது. மேல உச்சிக்குள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க அங்கால காத்தாடி சுத்துது அங்காளி பக்கத்தால. இங்கால ஃபுல்லா என்ன மரம் இது? சவுக்கா? சவுக்கு மரம் பண்றாரு இவரு.
சைப்ரஸ் சைப்ரஸ் தெரியல சார், உங்களுக்கு என்ன பேர்?
என்னது சைப்ரஸ்ரா? எனக்கு தெரியாது என்ன மரத்தின் பேர் தெரியா, தெரிஞ்சா சொல்லுங்க எனக்கு.
தெரியல.
Christmas tree என்ன பேர்?
கிறிஸ்மஸ் ட்ரீ மரம். எல்லா இடமும் பார்த்தாலுமே காத்தாடிகள் தான். லோங் வெஹிக்கிள்களும் காத்தாடிகளும். இங்க பாருங்க, இந்த இடத்தையே பாருங்க, வெட்ட வழியண்டு இருக்குது ஃபுல்லா. காத்தாடிகள் தான் வருகுது கூட. நிறைய ஆடுகளும் நின்று மேயுது. ஆடுகள் நிறைய ஆடுகள். இந்த வெள்ளை வெள்ளையா நின்று மேய்றதெல்லாம் ஆட் ஆட்டுகள். இந்த குட்டி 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 குட்டியா நின்று தெரியுதா அந்த ஆடுகள்? இதெல்லாம் ஆடுகள். வெள்ளை வெள்ளையா சின்ன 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 நின்று மேய்றதெல்லாம் ஆடுகள். செம்மறி ஆடுகள். செம்மறி ஆடு நிறைய இதுவும் பார்த்துறாங்க. மாடு என்னப்பா அந்த கருப்பு வெள்ளை வட்ட வட்ட ஆடுகள் தெரியுதா? தெரியுதா? தெரியல. எல்லா ஆடுகள் மலை அடிவாரத்துல உச்சியில நின்று மேயுதுகள்.
ஆமா.
பச்சை பசேரண்டு காட்சி, பச்சை பசேர் காட்சி. அதுல என்ன எழுதியிருக்கு? நான் சொன்னேன் இந்த டிஸ்பிளேல போடுவாங்கன்னு. இந்த பாருங்க போட்டிருக்காங்க. Please drive safe, please drive சேஃப்னு சொல்லி வந்து டிஸ்பிளேல போட்டிருக்கு. ஏன்னா மோட்டர்வேயில் நாங்கள் சேஃபாக போட்டு சொல்லி சும்மா சொல்லிக்கொண்டே இருப்பினோம். கவனமாக போங்கோ, சேஃபாக போங்க. இந்த பாருங்க, இந்த மலை மலையில பாருங்க, மண் மேடுகளாய் நான் நினைக்கிறேன். ஏன்னா புல்லுகள் எல்லாம் முளைச்சிருக்கு. நிறைய புல்லுகள், கம்பங்கள் நட்டிருக்கிறோம். தெரிஞ்சா எனக்கு பதில் சொல்லுங்க, என்ன மண் மேடா அல்லது என்ன அப்படின்னு சொல்லியான்ட்டு. அப்படி இயற்கையே ஒரு தனி அழகு.
அங்க ட்ரெயின் போகுது பாருங்க அந்த பக்க கரையால. ஸ்காட்லாந்து இன்னும் போறதுக்கு நாங்க அரை மணி நேரம் இருக்குது. இன்னும் நாங்கள் முப்பத்தஞ்சு மைல்ல நாங்கள் போயிடுவோம். ஃபுல்லாவே மலைகள், நல்ல இயற்கை காட்சியில ரசிச்சு கொண்டு நாங்கள் இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு தாளாவது ஓகே. வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க, போரிங்கா இருக்குண்டோ. ஐயா குட்டி என்னய்யா விடுங்க இருக்கா அம்மாவுக்கு. அம்மா எல்லாருக்கும் லைஃப்ல காட்டி கொண்டு இருக்கிறேன். நாங்கள் ஸ்காட்லாந்து போறத. லண்டன் டு ஸ்காட்லாந்து நெடுஞ்சாலை பயணம், நெடுஞ்சாலை கார் பயணம்.